இப்ப சங்கர் சார் தூங்கிட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதை வச்சு வந்து ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா?
இல்ல சார், நான் தப்பா சொல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, சங்கர் சார் படம் இது வரைக்கும் டைரக்ஷன் பண்ண படம் எல்லாமே பாருங்க, அட்லீஸ்ட் படம் நல்லா இல்லை கூட சாங் ஹிட் இருக்கும், எதுவும் நல்லா இருக்கும். இதுல நான் எதுவுமே தேடி பார்க்குறேன், எதுவுமே இல்லை. அதுல kamal சார் விட்டா அது ஒன்றும் இல்லை. kamal சார் அந்த கெட்டப்பு அது இதெல்லாம் போட்டாங்க. பட் நான் படத்தை நான் சொன்னேன், நான் வந்து சங்கர் சொன்ன உடனே சார் நாங்கள் படம் பார்க்கும்போது மணிரத்னம் சார் படம்னா நாங்கள் எதுவும் ஒன்று எதிர்பார்ப்போம் அந்த படத்தை பத்தி. நான் யாரும் கண்டம் பண்றது சொல்ல, சங்கர் வந்து is my like our boy, நான் தப்பா சொல்ல. ஆனா சங்கர் இந்த படம் பண்ணும்போது ஏன் இப்படி பண்ணாரு அதுதான் நான் கேட்க வரேன். ஒன்றும் இல்லை, அது வந்து சிக்ஸ் செவன் இயர்ஸ் ஆச்சு, அது நாலஞ்சு ஆர்டிஸ்ட் வேலை காண இது இதாயிட்டாங்க. பட் நான் வந்து சங்கரோட ஸ்பீடு எனக்கு தெரியும், அவர் வந்து ஒரு படத்துக்காக தூங்க மாட்டார், அந்த மாதிரி ஒரு ஆள். பட் இந்த படத்துக்கு என்ன ஆச்சு தெரியல எனக்கு. பட் what is what ஆயிடணும். ஒரு சீன் கூட நான் சங்கர் சீன் மாதிரி இல்லை சார். நீ ஜென்டில்மேன்ல பாருங்க, சின்ன சீன் சொல்ற கவுண்டமணியும் நம்ம செந்தில் சார் பண்ற ஒரு விளையாட்டு, அது யாரும் இப்போ சொல்ல, சங்கர் சார் தான் நடிச்சு காட்டினாங்க ஸ்பாட்ல. அது சங்கர் சார். நான் அவர் வந்து கண்டம் பண்ணணும் சொல்லி சொல்ல, really admiring, but why miss this bus? இதுல ஏன் அவர் இப்படி பண்ணாரு? படம் இந்த படம் இல்லை சார், வந்து அவர் ஃபேன்ஸ் இருக்காங்க, இவங்க ஃபேன்ஸ் இருக்காங்க, ஓகே, ஃபேன்ஸ் பத்தி எல்லாம் ஓகே. பட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல சார், ஒரு ஒருத்தர் நடிக்கிறாருன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். நல்ல நல்ல படம் யாரும் பார்க்க மாட்டாங்க, அது விஷயம். பட் சங்கர் பத்தி எனக்கு அவ்வளோ ஒரு மரியாதை இருக்கு. Is my boy, our boy. நான் அவனை பத்தி என்ன வேணாலும் பேசுறதுக்கு எனக்கு தகுதி இருக்கு. ஏன்னா ஜென்டில்மேன் படம் ஷூட்டிங் பண்ணும்போது, ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட கேரக்டர் வந்து அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்ற சொன்னார். அவன் சரியா கதை சொல்ல எனக்கு. டேய் என்னடா இப்பதான் சரத் வந்து இதுல இந்த படத்துல மொட்டை அடிச்சு நானும் மொட்டை அடிக்கணுமா கேட்டேன். இல்ல சார் அது பண்ணலாம் பண்ணலாம் சொன்னார். அதுக்கப்புறம் பாலகுமார் சார் ரைட்டர், லேண்ட்லைன் போன்ல நான் டூ ஹவர்ஸ் பேசியிருக்கேன் அவர்கிட்ட. டூ ஹவர்ஸ் பேசிட்டு அவர் சொன்ன உடனே உடனே நான் வந்து அப்போ குஞ்சுமார் சார் கிட்ட பிரான்சிஸ் சொல்ற பையன் இருந்தான், அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு சங்கர் போட்டு வான்னு சொன்னேன். உடனே நான் ஓகே பண்ணிட்டேன். புரியுதா உங்களுக்கு? ஸோ நான் சங்கர் வந்து அந்த படத்துல நடிக்கிற காரணம் என்ன இருக்கு, எஸ்எஸ்சி கடை எஸ்எஸ்சி கிட்ட இவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தார். யாரை தப்புன்னா அடிய வாங்குறது இவர் தான். எஸ்எஸ்சி ஒன் கோவம்னா அடிக்கிறது இவர் தான், சும்மா டப்பு டப்பா அடிப்பார். இவர் வந்து எங்கிட்ட சொல்லுவார். அப்ப எல்லாம் கேரவாங்க கேரவாங்க இல்லை, எல்லாம் மரத்து கீழே அங்கேயும் உட்காந்துருப்போம். வந்து சொல்லுவார் சங்கர், என்ன தலைவர் என்ன போட்டு அடிக்கிறாங்க? நான் சொன்னேன், டேய் அடியில அது ஒரு ஆசீர்வாதம், குருநாதர் அவரு. இல்லை நான் ஒரு கதையை பண்ணேன். அவர் அங்கே எடுத்து எடுக்கிற சீனை வந்து டிஃப்ரெண்டா பண்ணி சொல்லுவார் எங்கிட்ட. அப்ப நான் சொல்லியிருந்தேன் அவருக்கு, நீ எப்போ வந்து இங்க டைரக்ஷன் பண்ணணும்னா நல்ல கேரக்டர் தான் எங்க வீட்டுக்கு வா, நான் பண்ணி தரேன் சொல்லிட்டேன்.
ஸோ அது ஒரு இதுதான், ஒரு ஒரு இதுதான், எனக்கு பாசம் தான், வேற ஒன்றும் இல்லை. அதுல வந்து நான் அவன் கண்டம் பண்ணும், நான் சங்கர் வந்து அப்படி இப்படி சொன்னா கூட ஒன்றும் ஆகாது. இமாலய இமாலய தான் இல்லை சார் சொல்லுதா உங்களுக்கு. பட் என்னோட பையன், ஏன்னா நான் ஃபீல் பண்ணேன். இப்போ நான் என்னோட குழந்தை இப்போ நம்ம தேவ் வந்து அடுத்த படத்தை தெரிய வந்து ஏதோ படத்தை தப்பா நடிக்கலன்னு நான் சொல்ல போறேன், ஓப்பனா உங்ககிட்டே சொல்ல போறேன். என் பையன் சரியா நடிக்கலன்னு சொல்ல போறேன். Shankar is like my son. நான் வந்து ஒரு தப்பா சொல்ல, பட் அந்த படத்துல நான் வந்து யாரும் அந்த நூறு பேர் பத்து பேர் சிரிச்சாங்க. இப்போ அது சிரிக்கிறத நான் சொல்ல சார், நான் வாயில வந்து சொல்லிட்டேன். நான் எதுவுமே வந்து உள்ள சொல்லிக்க மாட்டேன். எஸ்எஸ் கூட அப்படிதான், அவரும் ஓப்பனா சொல்லுவாரு, உங்களுக்கு தெரியும் நல்லா, என்னோட உங்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்றது நம்ம நம்ம வந்து கூட இருந்தவங்க நல்லா இருக்கணும். இன்னைக்கு விஜய் பத்தி கூட சொல்ல வரேன். விஜய் வந்து இப்ப நீ வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், பெரிய ஒரு ஹீரோ, ஒரு ஹீரோ தளபதி. ஆனா இன்னைக்கு தளபதி ஆகிறதுக்கு அவங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா உங்களுக்கு? நான் என்னோட கண்ணார பார்த்திருக்கேன் சார். சொல்லுங்க, இன்னைக்கு கஷ்டப்படுறாரு, நல்லா பண்றாரு. இன்னைக்கு விஜய் அந்த லெவலுக்கு வர்றதுக்கு அவங்க அப்பா பண்ண கஷ்டம், அவங்க அப்பா ஒரு ஸ்ட்ரகிள் பண்ண இது. சோ நாளைக்கு வந்து என் பையன் நல்லா வந்தானா நாளைக்கு நீங்க நீங்களே சொல்ல போறீங்க, சரண்டே பையன் கை கூட கஷ்டப்பட்டார் சொல்லிட்டு. சோ இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரி சார், இங்கெல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும். யாருமே தப்பா சொல்ல நான் வந்து, புரியுதா உங்களுக்கு? சங்கர் தூங்கினாருன்னா சங்கர் எங்கேயும் காணல, எங்கேயுமே காணாம போயிட்டார் படத்துல. எங்கேயும் ஒரு டயலாக் கூட இல்லை சார். நல்ல டயலாக், காமெடி நல்லா பண்ணுவாரு, எல்லாமே நல்ல, எதுவுமே இல்லையே. நீங்களே சொல்லுங்க
சார். எப்பவுமே வந்து தமிழ் ரசிகர் வந்து உங்களுக்கு கொண்டாடி இருக்காங்க சார். இப்போ ஏன் நீங்க தமிழ் படத்தில் நடிக்கிறது இல்லை? நிறைய படம் வரது கிடையாது. ஏன்னா யாரும் உங்களை அப்ரோச் பண்றது இல்லையா? இல்லை இல்லை, ஓகே சொல்லுங்க சார்.
இல்ல சார்,
அதுக்கப்புறம் வந்து உங்க டைரக்ஷன் இன்ட்ரெஸ்ட்னால வந்து நடிக்கிறது இல்லையா?
இல்ல இப்ப லேபிள் சொல்லிட்டு நான் வந்து நடிச்சேன், நடிச்சு கொடுத்தேன். லேபிள் ஒரு ஒரு இது வெப் சீரிஸ் ஒன்று நடிச்சு நடிச்சேன். இப்போ விஜய் ஆண்டனி கூட ஒரு ஹிட்லர் சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சிருக்கேன். நான் பண்ணிட்டு இருக்கேன் சார். கதையை பிடிக்கணும், வேற ஒன்று. அது எல்லாமே எல்லாருமே வந்து கதை சொல்றாங்க, எல்லாம் பண்றாங்க. உங்களுக்கு தெரியும், ஒன்னு இப்படி இருந்தா ஒன்னு அப்படி இருக்கும். அதனால நாங்க வந்து பண்ணாம இருக்கிறது பெட்டர் சொல்லி சும்மா உட்காந்துருக்கோம், அவ்வளவுதான்.
இந்தியன் டூல நீங்க ஏன் சார் நடிக்கல?
இல்ல, நான் அப்போ வந்து ஒரு ரெண்டு படம் நடிச்சிட்டு இருக்கேன். எங்க லேபிளும் ஹிட்லரும் டே நைட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இமீடியட் எனக்கு வந்து ஃபைவ் டேஸ் கேட்டாங்க நிர்மல் வந்து. நான் சொன்னேன் இல்லை தலைவர், இல்லை டேட்டா இல்லை என்கிட்ட, எனக்கு kamal சார் டேட் கொடுத்துருக்காங்க சொன்னேன். இல்லைன்னு சொன்னேன். அப்போ அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
மீண்டும் rajini சாரோட சேர்ந்து நடிக்கிற வாய்ப்பு இருக்கா சார்?
நான் எப்பவுமே sir, I always twenty four hours I'm ready. இல்லை, rajini சார் கூட, kamal சார் கூட, சங்கர் எல்லாரும் கூட நான் வந்து ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை சார். நான் ரொம்ப சொல்றது என்ன சொல்றதுன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட நீங்க போய் அந்த ரெண்டு வார்த்தை பேசுறது ரொம்ப ஆசைப்படுவீங்களே, அதுதான் என்னோட இது.